நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மன மகிழ்ச்சி அடையலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்றைய நாள் இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதாவது இன்றைய நாள் முழுக்க இரவு வரை வந்து இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முடிகிறது வரையும் அசுவினி நட்சத்திரம் மேச ராசி வந்து அமைகிறது. இந்த அசுவினி நட்சத்திரம் மேச ராசியில் வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம், ஆரம்ப எழுத்துக்கள் என்ன? சு, சே, சோ, லா. சு அப்படின்னா ஆரம்பத்தில் சிஹெச்யூ என்று ஆங்கிலத்தில் வர வேண்டும். சே அப்படின்னா ஆங்கிலத்தில் சிஹெச்இ என்று வர வேண்டும். சோ அப்படின்னா சிஹெச்ஓ என்ற எழுத்து ஆரம்பத்தில் வர வேண்டும். லா அப்படின்னா ஆரம்பத்தில் எல்ஏ என்கிற எழுத்து வர வேண்டும். பின் இரவு, அதாவது இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிடத்திற்கு மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு பரணி நட்சத்திரம், தரணி கட்டி ஆளக்கூடிய அருமையான யோக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லீ அல்லது லூ அல்லது லே அல்லது லோ. லீ அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்ஐ என்று ஆரம்ப எழுத்து வர வேண்டும். லூ அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்யூ என்று வர வேண்டும். லே அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்இ என்று வர வேண்டும். லோ அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்ஓ என்று வர வேண்டும். இந்த நான்கு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்துல ஆரம்பத்தில் பேர் வைத்து மன மகிழ்ச்சி அடைகிறதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.